அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நம்மளோட குறைகள் இன்னும் நம்மளோட பாவங்கள் யாருக்கும் தெரியாமல் மறைக்கப்படணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அதாவது நம்ம வந்து அடுத்தவங்களோட குறைய மறைச்சோம் அப்படின்னா நம்மளோட குறைய இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து இந்த உலகத்தில் மட்டும் இல்லாமல் இன்னும் மறுமையிலையும் மறைக்கக்கூடியவனாக இருக்கான். சுபஹானல்லாஹ். இது முஸ்லீம் நூலில் இடம்பெற்றிருக்கு. இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. அதாவது நாம் அடுத்தவங்க குறைய மறைச்சா இந்த உலகத்தில் நம்மளை பற்றி யாரும் குறை சொல்லாத அளவுக்கு அல்லாஹ் வந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கான். இன்னும் மறுமையில் எப்படி வந்து நம்மளை பாதுகாக்கிறான் அப்படின்னா, கியாமத்துடைய நாளில் ஒட்டுமொத்த மனிதர்களும் அந்த இடத்துல இருக்கப்ப அல்லாஹ் ஒவ்வொருத்தவங்களா தனித்தனியாக விசாரிப்பான். ஆனால் மற்றவங்க குறைகளை மறைச்ச அந்த மனிதர்கள்ட்ட அல்லாஹ் விசாரிக்கும் போது அந்த விசாரணையை யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு திரை போடப்படுது. அல்லாஹ் அந்த அடியானை விசாரிக்கும் போது அந்த மனிதன் செய்த அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுது. சுபஹானல்லாஹ். மனிதர்களாகிய நம்மக்கிட்ட வந்து குறைகள் கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் நாமளும் மற்ற மனிதர்களோட குறைகளை மறைக்கக்கூடியவங்களாக இருந்து இன்னும் அதன் மூலியமாக நம்ம குறைகள் நாளை மறுமையில் மறைக்க இன்ஷா அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.